இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். பால்முருகன், கூடுதல் விவரங்கள்.
தற்போது சிவில் சொசைட்டி சார்பாக தேர்தல் ஆணையத்தில் ஒரு மனு வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது தேர்தல் வாக்குப்பதிவு விவரங்களை உடனுக்குடன் வெளியிட வேண்டும், வாக்குப்பதிவு சதவீதம், அதே போன்று வாக்களித்தவர்களுடைய விவரங்களை படிவம் 17C படி உடனுக்குடன் வெளியிட வேண்டும் என்று 4000 பேர் கையெழுத்திட்ட மனு ஒன்று தேர்தல் ஆணையத்திற்கு தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு சிவில் சொசைட்டி அமைப்புகள் சார்பாக இந்த மனுவானது வழங்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அரசியல் கட்சிகள் தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தை உடனுக்குடன் இந்த தேர்தல் வாக்குப்பதிவு நிலவரங்களை வழங்க வேண்டும், வாக்களித்தவர்களுடைய நிலவர எண்ணிக்கையை வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். இதன் தொடர்ச்சியாக கடந்த வாரம் சிவில் அமைப்புகள் சார்பாக, அதாவது சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்ட சிவில் சொசைட்டி சார்பாக தேர்தல் ஆணையத்திற்கு தபால் கார்டு அனுப்பும் போராட்டம் நடைபெற்றது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று பல்வேறு நகரங்களிலிருந்து நூற்றுக்கணக்கான அட்டைகளில் தேர்தல் ஆணையத்திற்கு இந்த கோரிக்கை அனுப்பப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இன்று தேர்தல் ஆணையரை நேரில் சந்தித்து இந்த பல்வேறு சிவில் சொசைட்டி அமைப்புகள் சார்பாக பிரதிநிதிகள் தேர்தல் ஆணையரை சந்தித்து வலியுறுத்தி மனு ஒன்றையும் கொடுத்திருக்கிறார்கள். அதில் கிட்டத்தட்ட 4000 பேர் கையெழுத்திட்ட மனு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒவ்வொரு கட்ட வாக்குப்பதிவு முடிந்தவுடன் அந்த சதவீத விவரங்களையும் அதே போன்று பதிவான வாக்குகளினுடைய எண்ணிக்கையும் உடனுக்குடன் வெளியிட வேண்டும், காலதாமதம் செய்யக்கூடாது, அப்போதுதான் எத்தனை பேர் வாக்களித்திருக்கிறார்கள் என்கிற விவரங்கள் வாக்காளருக்கு தெரிய வரும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து இந்த 4000 பேர் கையெழுத்திட்ட மனுவை தற்போது வழங்கியிருக்கிறார்கள். விக்னேஷ்.
வாக்குப்பதிவு விவரங்களை உடனுக்குடன் வெளியிட கோரிக்கை விடுத்து தேர்தல் ஆணையத்தில் 4000 பேர் கையெழுத்திட்ட மனு வழங்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால்முருகன் வழங்க கேட்டோம். கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.